ஏ வள்ளி, எங்கடி இருக்க? சீக்கிரம் வாடி. எங்க போயிட்ட இவ?
ஐயோ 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 ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கு ஒன்றும் புரியலையே. ஐயோ, இப்படி ஒரு காரியத்தை பண்ணுறதுக்கு உனக்கு எப்படியா மனசு வந்துச்சு?
அடியே, இனிமே உனக்கும் எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. நான் வேற கல்யாணம் பண்ணிக்க போறேன். இனிமே ஊர் ஊரா போய் கூத்தியா பிடிக்கிறத விட நல்லா ஒரு கூத்துக்காரியா பார்த்து கல்யாணம் பண்ணிக்க போறேன். நல்லா இருபது வயசுல எலசா தினுசா நல்லா கும்முன்னு ஒரு பொண்ணை பார்த்துட்டேன். நீ கிழட்டு மாடு, போடி வெளிய.
ஐயோ, இப்படி திருதுப்புன்னு வெளியில் போன சொன்னா நான் எங்கேயா போவேன்? ஏய்யா, நீ தான் என்ன சொன்ன, மாவில தோரண மாதிரி உன் புருவம், கருக்குன்னு சோளம் மாதிரி உன் கண்ணு, இதயத்தையே எடுத்து வாயில ஒட்ட வச்ச மாதிரி உன் உதடு, பிறை நிலா மாதிரி உன் வயிறு, அதில் ஒட்ட போட்ட மாதிரி உன் தொப்புளுன்னு இப்போ இப்படி சொன்னா எப்படியா நியாயம்?
அது நீ புதுசா வந்தப்ப, இப்ப இருபத்தஞ்சு வருஷம் உன் கூட பொழப்பு நடத்தி எனக்கு போர் அடிச்சு போச்சு. இனிமே நீ வேற நான் வேற. கெல்ட்டு மாடு, போடி வெளிய.
ஐயோ, இப்படி பொசுக்குன்னு போ போங்கிறியே, நான் நிஜமாவே போயிடுவேன் ஐயா உன்னை விட்டு. ஆமா, நான் எங்கேயாவது போய் செத்து போறேன்.
எது செத்து போறியா? வள்ளி,
ஆ
வள்ளி, எனக்கு இருக்கிறதுலயே மிக மிகப்பெரிய சந்தோஷம்னா நீ சாவறதான்.
ம்
செத்துரு.
யோ யோ, நிஜமா சொல்றியா? உன்னை மாதிரி ஆறு சாதி நாய் கூட வாழ்றதை விட பேசாம செத்து போறது எவ்வளவோ மேல். இப்ப சொல்றேன், நான் செத்து போயிட்டேன் என் பணத்தை கூட நீ தொடக்கூடாது. ஆமா.
பெரிய இவ சாபம் விடுறாளா சாபம்.
யோ, என் பணத்தை மட்டும் நீ தொட்டு பாரு.
அடியே, புது பொண்டாட்டியோட நான் ஜல்சா பண்றதை விட்டுட்டு உன் பணத்தை நான் ஏண்டி தொடுறேன்? திரும்பி கூட பார்க்க மாட்டேன். பொடி வெளிய.
யோ, நிஜமா சொல்றியா? எனக்கு இப்படி எல்லாம் துரோகம் பண்ணிட்டு நீ நல்லபடியா வாழலாம்னு நினைக்காத. யோ, எத்தனை பொம்பளை கிட்ட போயிட்டு வந்து வள்ளி எனக்கு ஆசையா இருக்குதுன்னு சொன்னா அடுத்த நிமிஷம் ஆபத்து போட்டு நின்று வேணாம். என்ன மாதிரி வேற எவ்வளவு உன்னை பார்த்துக்க மாட்டாங்க. இப்ப சொல்றியா, நிஜமா நீ பண்ணி கிருஷ்ணன் வந்துதான் சாவ.
அடி போடி. நான் பல பேர்த்தோட பாவத்தை பாயாசமா குடிச்ச வண்டி இந்த முருகன்.
அந்த முருகன் பேரை வச்சுக்கிட்டு இந்த அளவுக்கு ஆட்டம் போடுற பாரு. நிஜமா சொல்றியா, அந்த சாமி உனக்கு கூலி கொடுக்கும். இது சத்தியம் சத்தியம் சத்தியம். நான் போறையா ரோசக்காரினா.
போடினா கிளவி ஒளிஞ்சா. இனிமே நல்லா ஒரு பொண்ணா பார்த்து
ஐயோ, நான் போகணுமா?
அடிங்க. என்ன போடி நீ?
ஐயோ, ரொம்ப பில்டப் பண்ணாத.
என்ன பண்றது, முருங்கா மாதிரி இருந்தாலுமே பரவாயில்லன்னு இத்தனை நாளாக குடும்பம் நடத்திட்டு பசுக்குன்னு விட்டுட்டு போறதுக்கு பயமா இருக்கு. போகணுமா?
கிளவி போவலினா அடிச்சா கொன்னுடுவாமா.
பெரிய கோமரன்னு மனசுல நினைப்பு. இந்த கிழவிக்கு நடத்தின இத்தனை வருஷம் குப்பை கொட்டினேன் பாயா.
போடினா நல்ல வேலை இந்த கிளவி ஒளிஞ்சா. இனிமே நல்ல ஒரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி இருநூத்தி எண்பத்தஞ்சாவது ஆசையை நிறைவேற்றிட வேண்டியதுதான்.